பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவார்த்தை 9. நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளிலே உங்களை பொறுப்பெடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மையும் நம்முடைய வாழ்க்கையையும் பொறுப்பெடுக்கக்கூடிய நேரத்திலே மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். மிகவும் ஒரு அமைதியான ஒரு இடத்தை நாம் அடைய முடியும். நம்முடைய குடும்பத்திலும் ஆண்டவர் தரக்கூடிய அந்த அமைதி தங்கும். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், தளர்ச்சி அடையாதிருங்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களையும் என்னையும் பார்த்துதான் அந்த வார்த்தை சொல்லுகின்றார். என் மகனே, மகளே, நீ தளர்ந்து போய் தளர்ச்சி அடைந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயா? என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? எனக்கு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பார்? எனக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பார்? நான் செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும்? நான் வேலை செய்த இடத்தில் நான் தொடர்ந்து வேலை செய்வேனாம், அல்லது வெளிநாட்டுக்கு போய் அங்கு நான் எப்படி வாழ முடியும் என்கின்ற பல எண்ணங்களினால் உங்களை குழப்பிக் கொண்டு நீங்கள் தளர்ந்து போய் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தளர்ந்து போய் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே உங்களுக்கு உற்சாகத்தின் ஆவியை தருவதற்காக, உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக, உங்களை எடுத்து பயன்படுத்துவதற்காக, உங்களோடு கூட இருப்பதற்காக, உங்களை தேற்றுவதற்காக, ஒரு தேற்றரவாளனாக, ஒரு அன்பு நேசராக, கருணை கொண்ட தெய்வமாக, நம்மை எப்பொழுதும் பாதுகாக்கக்கூடிய பிரியமான தந்தையாக, நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஒரு அரசராக அவர் கடந்து வந்திருக்கின்றார். அவருடைய பெயர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த நாளிலே, இந்த இடத்திலே, இந்த கல்வாரி பீடத்தில் இருந்து உங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றார், உங்களை ஆய்ந்து அறிந்து கொண்டு இருக்கின்றார், உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவே தளர்ந்து போய் இருந்தீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து உங்களுடைய தளர்ச்சிக்கு காரணம் என்ன என்பதை அவரிடம் நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள் பிரியமானவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடித்து துன்புறுத்துகிறார்கள், வேதனைக்குள் உள்ளாக்குகிறார்கள். அவருடைய ஆடைகளை களைந்து விட்டு முள் முடியை தலையில் வைத்து அதை அடிக்கிறார்கள். அந்த முள் முடி அப்படியே அவருடைய மூளைக்குள்ளும் அப்படியே அவருடைய கண் புருவத்திலும் குத்தி கொண்டு வருகின்றது.
அவர் அவ்வளவு மிகுந்த வேதனையை அனுபவித்தார். உடல் பூர்வமான வேதனையை அனுபவித்தார், உள்ள பூர்வமான வேதனையை அனுபவித்தார். அவருக்கு மேலே அந்த சிலுவையை சுமத்துகிறார்கள். அவர் சிலுவையை சுமந்து கொண்டு செல்லுகின்றார். அந்த சிலுவையை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய வேளையிலே அவர் தளர்ச்சியுடுகின்றார். அவருக்கு தாகம் எடுக்கின்றது. அந்த நேரத்திலே அவர் குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்த பொழுதும் கூட அதை அந்த போர் சேவர்கள் தட்டிவிட்டு அவரை கொடுமைப்படுத்தினார்கள், சாட்டையால் அடித்தார்கள், அவரை அவமானப்படுத்தினார்கள். தளர்ச்சியோடு அவர் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த பணியை வெற்றிகரமாக செய்து முடித்தார். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காகவும் உங்களுடைய பாவத்திற்காகவும் உங்களுடைய வேதனைக்காகவும் உங்களுடைய கண்ணீருக்காகவும் தளர்ச்சி அடைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் தளர்ச்சியோடு இருக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு சும்மா இருந்து விடுவாரா? ஒரு நாளும் அவர் அப்படி இருப்பது இல்லை. அவர் உங்களை தேடி வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே தான் நாம் நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது, நேர்மையாக இருக்கும் பொழுது அதில் மனம் தளர்ந்து போய்விடக் கூடாது. ஐயோ, நான் நேர்மையாய் இருந்து என்னதை நான் அனுபவித்தேன், எனக்கு தீமை தானே வருகின்றது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது எனக்கு தீமை மட்டுமே வருகிறது, நான் தளர்ச்சி அடைந்து இருக்கிறேனே என்கின்ற எண்ணங்களும் ஏக்கங்களும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பாருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகின்றார், தக்க காலத்தில் அறுவடை செய்வீர்கள். அந்த எல்லா துக்கங்களும் தளர்ந்து போன நேரங்களிலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். பாருங்கள், அதுதான் ஒரு அறுவடையின் காலமாக இருக்கும். கண்ணீரோடு இருக்கிறீர்களா? அக்களிப்போடு எதிரிகளுக்கு முன்பாக ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்யக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் சார்பாக நிற்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. எனவே தான் மனதார நாம் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். தொடக்க நூல் 50வது அதிகாரம் 20வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பதை போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார் என்று அழகாக சொல்லுகின்றார். பாருங்கள் சூசை அன்பார்ந்தவர்களே, ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே நாம் வாழக்கூடிய நேரத்திலே எவ்வளவோ மக்கள் நமக்கு தீமை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நமக்கு தீமை செய்யும் பொழுது நாம் பதிலுக்கு தீமை செய்தோமே என்றால் ஆண்டவர் நமது சார்பாக நிற்க முடியாது. நாம் தளர்ச்சி அடைந்து விடுவோம். ஏனென்றால் நாம் பலவீனமானவர்கள். ஏன் எளிதாக பாவத்தில் விழுகின்றோம்? நாம் பலவீனமானவர்கள். நாம் இந்த பலவீனமான உடலை நாம் இந்த உலகத்தில் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை தயார்படுத்தி கொண்டு இருக்கின்றார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக, திரளான மக்களை அவருடைய சமூகத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக, அநேக மக்களுக்கு ஆறுதலாக இருப்பதற்காக, உங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக. எனவே நாம் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையிலே தீமை அனைத்தையும் நன்மையாக மாற்றக்கூடிய வல்லமை மிக்க தெய்வம் நமது சார்பாக இருப்பார். எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர்கள் கடவுள் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோர்களுக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நாம் நம்ப வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலே நீங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டு இருக்கலாம். நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், தளர்ந்து போய்விடாதீர்கள். நம்பிக்கையால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது. எனவே இந்த நேரத்திலே கடவுளை அணுகி வாருங்கள், கடவுளை தேடி வாருங்கள். கடவுளுடைய சமூகத்தில் உட்கார்ந்து குடும்பத்தோடு ஜெபியுங்கள், ஜெபமாலை சொல்லுங்கள், இறை வார்த்தையை வாசியுங்கள். ஆண்டவர் தக்க கைமாறு உங்களுக்கு தருவார். தளர்ந்து போய் இருக்கக்கூடிய இடத்திலே, தளர்ச்சியோடு இருக்கக்கூடிய இடத்திலே ஆண்டவர் உங்களை கை தூக்கி விடக்கூடிய நேரத்திலே எல்லா மக்களும் உங்களை பார்ப்பார்கள். அதே போல் எதையெல்லாம் இழந்து இருக்கிறீர்களோ அவை எல்லாவற்றையும் 2 மடங்காக அவர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். எனவே இந்த நாளிலே தளர்ச்சி அடைந்த இடத்தில் நம்மை கை நீட்டி தூக்கிவிடக்கூடிய தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கடலிலே நடந்து செல்லக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டு அவரும் நடந்தாரே. தளர்ச்சியுற்ற நேரத்திலே, விசுவாசம் குன்றிய வேளையிலே தவறி விழுந்தாரே. அன்பார்ந்தவர்களே, தளர்ந்து விழுந்த இடத்திலே ஆண்டவர் கை நீட்டி தூக்கியதை போல் இந்த நாளிலும் உங்களை தூக்கி விடுவார். அதற்காக சில மணித்துளிகள் அவரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே தளர்ச்சி அடையாது இருங்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து, எதற்காக நீர் எங்களுக்காக தளர்ச்சி அடைந்தீர் என்பதையும் சொல்லிக் கொடுத்து, இந்த உலகத்தில் வாழ, இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ள, வேதனை நீங்கி நாங்கள் பரிசுத்தமாய் வாழ ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், உம்மீது விசுவாசம் வைத்திருக்கின்றோம். உமக்கு உகந்தவர்களாய் வாழ என் ஆண்டவரை அணுகி வந்திருக்கின்றோம், உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களை கைவிட்டு விடாதையும் அப்பா.
ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றுவதற்காகவும் தக்க காலத்தில் அறுவடை செய்வதற்காகவும் நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் தளர்ச்சி அடைந்து சோர்ந்து போய்விடாதபடி என் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே நாம் ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை உள்ளத்தில் நிறுத்துவோம். தளர்ச்சி அடைந்து இருக்கிறவர்களை ஊக்கப்படுத்துவோம். இறை வார்த்தையை வாசிப்போம். சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.